வாட்ஸ்அப் வழியாக இங்கிலீஷ் கஃபே மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு seven four one double eight zero nine three two four இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.
அன்பார்ந்த சகோதர சகோதரிகளுக்கு எனது பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இருநூத்தி முப்பத்தி ரெண்டு தொகுதிகள் முடிஞ்சிருச்சு. நம்ம ஆடு அண்ணாமலனுடைய En Mann En Makkal யாத்திரை இருநூத்தி முப்பத்தி ரெண்டு தொகுதிகள் முடிஞ்சிருச்சு. இன்னும் ரெண்டு தொகுதிகள் தான் இருக்கு. அதை முடிச்சு வைக்கிறதுக்கு பெரிய அண்ணாமலை வரார். பெரிய அண்ணாமலை வரார். நார்த் இந்தியாவுடைய பெரிய ஆடு, குஜராத் ஆடு, மரியாதைக்குரிய பிரதமர் மோடி வந்து பாரதிய ஜனதா கட்சியை முடிச்சு வைக்கிறார். பல்லடமோ எங்கோ திருப்பூர் மாவட்டத்தில், கோயம்புத்தூர் மாவட்டத்தில் எங்கே வராரு, வந்து முடிச்சு வைக்கிறாரு. இந்த இருநூத்தி முப்பத்தி ரெண்டு நாள் எவ்வளோ பொய்யும் புரட்டும் பேசணுமோ பேசி, எவ்வளோ பழக்காத்தனமான அரசியல் பண்ண முடியுமோ அவ்வளோ பழக்காத்தனமான அரசியல் அண்ணாமலை பண்ணி, என்ன எவ்வளோ பாலிடிக்ஸில் சைல்டாக நடந்துக்க முடியுமோ அவ்வளோ சைல்டாக நடந்துக்கின்னு இப்போ கட்சியாக இந்த யாத்திரையை முடிக்க போறாரு. அப்புறமா இன்னொன்று சொல்லிடுறேன், இன்னைக்கு எங்க அண்ணாமலை, நாளைக்கு எங்கன்னு தெரியல. ஏதோ கார்ல நல்லா அந்த ஷேவிங் கீவிங் பண்ணாம தாடியெல்லாம் வச்சுக்கின்னு பெக்கர் மாதிரியே இருந்துச்சு பாக்குறதுக்கு. ஆமா, பூச்சிக்காரன் புல்லு பிடிக்கிற மாதிரியே இருந்துச்சு. ஏன்னா அந்த வேலை தான் இப்போ பாஜக பாக்குது. பூச்சிக்காரன் புள்ள பிடிக்கிறவன் அப்படிதான் தாடி கீடி வச்சுன்னு இருப்பான். என்ன சொல்றது, தாடி கீடி வச்சிருப்பான் பூச்சிக்காரன் புள்ள பிடிக்கிறவன். இப்போ இவங்க வந்துட்டு எம்எல்ஏங்கோ, முன்னாள் எம்எல்ஏங்கோ, இன்னாள் எம்எல்ஏ பிடிக்கிற வேலை தானே இப்போ அண்ணாமலை பார்த்துருக்குது. அதனால இந்த அண்ணாமலை எங்கன்னா ரோட்ல பார்த்தா என்ன சொல்றது, என்னதான் மென்டலா இருந்தாலும் ஆடா இருந்தாலும் திமுக குறித்த அவதூறு செய்திகளை பரப்பி சுத்தி இருந்தா கூட என்ன சொல்றது, திமுகவினருக்கு மனிதாபிமானம் அதிகம். அந்த அண்ணாமலை யாருன்னா ஒரு நூறு ரூபா கொடுங்கண்ணே. எங்கன்னா வழியில் எங்கன்னா பாத்தீங்கன்னா, எங்கன்னா டீ கல் எங்கன்னா இருந்தாலும் இறங்கினா, இல்ல திரி எங்கன்னா நடந்து கிடந்து போனா அந்த மென்டல் கிட்ட ஒரு நூறு ரூபா இல்லை ஒரு இரநூறுபா கூட கொடுத்துரு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. முதல்ல ஷேவிங் பண்ணின்னு அண்ணாமலை முடி வெட்டிட்டு பாக்குறது சகிக்கல. ஆமா, ஏன்னா அவர் பாத யாத்திரை போகும்போது அந்த மாதிரி ஷேவிங் பண்ணாம அப்படியே தாடியெல்லாம் வச்சுன்னு முடியெல்லாம் வச்சிருந்தா அவர் மேல ஒரு சிம்பத்தி, அனுதாபபுரம். அடடா அண்ணாமலை பாடுற தெரு தெருவா சுத்தார், ஷேவிங் கூட பண்ணாம அண்ணாமலை முடி கூட வெட்டாம. இது என்னன்னு கேட்டா, காங்கிரஸ் பேரியக்கத்தினுடைய இளம் தலைவர், நாடாளுமன்ற உறுப்பினர் திரு ராகுல் காந்தி அவர்களை பார்த்து ஒரு காப்பி அடிக்கிறாராம். ஏன்னா அவர் ராகுல் காந்தி பாத்தீங்கன்னா என்ன சொல்றது, பாரத் ஜோடோ யாத்திரான்னு சொல்லி ஃபுல்லா முடிச்சுட்டு இப்ப திரும்பி ஸ்டார்ட் பண்ணிருக்காரு மணிப்பூர்ல இருந்து. எங்க பிஜேபி கார பெண்களெல்லாம் கற்பழிச்சு நிர்வாணமா கூட்டம் வந்தானோ அந்த மணிப்பூர்ல இருந்து நியாயம் கேட்டு நடக்கிறாரு அவர். திரு ராகுல் காந்தி அவர்கள் பாத்தீங்கன்னா அவர் போன முறை கன்னியாகுமரியில பாரத் ஜோடோ யாத்திரை வந்து தொடங்கி வச்சார். பாரத் ஜோடோ யாத்திரை கன்னியாகுமரியில அவர் ஸ்டார்ட் பண்ணாரு. அதை தொடங்கி வச்சிருந்து நம்முடைய தலைவர், தமிழகத்துடைய நிரந்தர முதல்வர் அன்பு தலைவர் தளபதி அவர்கள் தொடங்கி வச்சார். அதை போய் கன்னியாகுமரி காஷ்மீர் எங்கேயோ முடிச்சார் அவர். அந்த முடிச்சாரு. இப்ப திரும்பி ஸ்டார்ட் பண்ணிட்டார். அவரு சேவிங்கே பண்ணல. அது தொடர்ந்து அந்த இந்தியா இந்தியா ஃபுல்லா கன்னியா கன்னியாகுமரியோட காஷ்மீர் போற வரைக்கும் ஷேவிங் பண்ணல, இப்பயும் ஷேவிங் பண்ணல. ஸோ ராகுல் காந்தி மாதிரி இவர் யாரு அண்ணாமலை, இவரும் ஷேவிங் எல்லாம் பண்ணலையாம். அவராவது பார்க்கறதுக்கு நல்லா இருந்தார். இது உண்மையிலே சொல்ற அண்ணாமலைக்கு குழந்தைங்கள்லாம் பயப்படுறாங்க நீ ரோட்டில் நடந்து வரும்போது பார்க்கறதுக்கு, என்ன சொல்றது. அதனால நம்ம ஆளுங்க யாருன்னா ஒரு நூறு அறுபது ரூபா கொடுத்து அந்த அண்ணாமலைக்கு ஷேவிங் பண்ண சொல்லுங்க. அப்போ மோடி வராரு, ரைட்டு, அது என்னென்ன பேச போறாங்களோ நடக்கிறது நடக்கட்டும். இப்போ நான் இந்த பதிவு போட்டது காரணம் விஷயம் என்னன்னு கேட்டா, இந்த மூணு நாலு நாள் அண்ணாமலை பேசுனது என்னன்னா, அதை பத்தி நான் பேசலாம்னு நினைச்சேன். அது ஒன்று நேற்று விஜயதாரணி மேட்ரு அது இது ஓடிடுச்சு. இப்போ அண்ணாமலை பேசுனது என்னன்னு கேட்டா, மக்கள் யாரும் திமுகவை தோக்கடிக்க தேவையில்லை. இந்த மென்டல என்ன சொல்லுது பாருங்க, மக்கள் யாரும் திமுகவை தோக்கடிக்க தேவையில்லை, அவங்க கட்சிக்காரர் திமுகவை தோக்கடிச்சிடுவாங்க. இந்த பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல திமுகவினரே திமுகவை தோக்கடிச்சிருவாங்க. இது அப்படியே சட்டமன்றத்தில் நடக்கும். திமுகவினரே திமுக முடிச்சிருவாங்கன்னு இப்ப அண்ணாமலை அந்த மென்டல பேசிய லூசு பைத்தியம். நீ வந்து சொந்த புத்தியில பேசுறியா இல்ல சொல் புத்தியில பேசுறியா? திமுகவினர் திமுக முடிச்சிடுவாங்களா? நீ தமிழ்நாட்டுல தானே பிறந்த, கரூர் பக்கத்துல தானே பிறந்த அண்ணாமலை, நீ கரூர் பக்கத்துல தானே பிறந்த, கரூர் பக்கத்துல தானே பிறந்த, தமிழ்நாட்டுல தானே பிளஸ் டூ காலேஜ் வரைக்கும் படிச்ச. அப்புறமா தான் நீ ஐபிஎஸ் படிக்கிறதுக்கு நார்த் இந்தியா போன சங்கல்ப் அகாடமிக்கு, அப்புறம் முடிச்சுட்டு கர்நாடகாவில் போய் வேலை பார்த்த. ஆனா you born and brought up in proper Tamil Nadu, mud proper in Tamil Nadu. திமுக என்னன்னு தெரியல உனக்கு. உங்க அப்பாலாம் சொல்லியிருப்பாங்க, உங்க சொந்த பந்தம் உனக்கே தெரியுமே, நீ படிக்கிற காலேஜில் கூட மாணவர் திமுக வந்திருக்கும். திமுக வேணரே திமுக முடிச்சுடுவாங்கன்னா அதை வேற கட்சியை போய் சொல்லு. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய உடன்பிறப்புகள் வெறியா இருக்கிறான். அண்ணா திமுக கூட விட்டாங்க. இப்போ அண்ணாமலை சொல்றேன், அதிமுக கூட விட்டாங்க, அது ஒரு பக்கம் வெயின்னு. இப்போ உன் பாஜக சோழியை முடிக்கிறது தான் இப்ப திமுக தொண்டனுடைய வேலையே. உன் பாஜக சோழியை முடிக்கிறது தான் திமுக தொண்டனுடைய வேலையே. வெறித்தனமா இருக்கிறாங்க. திமுக தொண்டன் யார் மேல அதிகமா கோவம்னா பாரதிய ஜனதா கட்சி மேல தான் அதிகமான கோவம். அதுலயும் உன் மேல அதிகமான கோவம். இதுக்கு மேல பாரதிய ஜனதா கட்சின்றது ஒரு கணக்கே கிடையாது, கணக்கே கிடையாது. அது ஒரு பொருட்டை யாரும் பொருட்படுத்த மாட்டாங்க. உனக்கு முன்னால மத்திய இணையமைச்சரா இருக்கிறாரு, எல்லாரும் வண்டு முருகன் சொல்லுவாங்க, நான் அவரை எல் முருகன் சொல்றேன். அவர் இருக்கும் போதும் சரி, அதுக்கு முன்னால் அந்த அக்கா இருந்தாங்க, தமிழிசை சவுந்தரராஜன் அந்த அக்கா இருந்தாங்க, அவங்க இருக்கும்போதும் சரி, அது ஏதோ ஒரு பாஜக ஒரு கட்சி இருந்துச்சு. நீ வந்தா இஷ்டத்துக்கு என்ன பேசினு என்ன பண்ணி சுத்தி என்ன பித்தினு வரும் பொய்யா பேசின்னு அங்கங்க போயிட்டு சுத்திக்கின்னு மந்திரிகளை பத்தி எம்எல்ஏங்களை பத்தி ஆட்சியாளை பத்தி எல்லாம் தவறு தவறா பேசினுக்கிற பாரு. ஏன்னா அது உன் மேலதான் எல்லாருக்கும் கோபமே இருக்குது. இப்போ இந்த பாஜக சோழியை முடிக்கிறது, பாஜக கதையை முடிக்க போறது யாருன்னு கேட்டா திமுக அடிமட்ட தொண்டை. நான் நிர்வாகிகள் எல்லாம் சொல்ல, ஏன்னா அந்த திராவிட முன்னேற்ற கழகத்துடைய அடிமட்ட தொண்டன் தான் பூத்துல போய் உக்காந்துன்னு ஓட்டு எலெக்ஷன் அன்னைக்கு ஓட்டு கேட்கறதுல இருந்து கூட்டம் வந்து எல்லாரும் ஓட்டு போட வைக்கிறதுல இருந்து பூத்து போய் பூத் ஏஜென்ட் உட்கார வரைக்கும், சௌர விளம்பரத்துல இருந்து போஸ்ட் ஓட்டுறதுல இருந்து தோரணம் கட்டுறதுல இருந்து டோர் கேன்வாஸ் போடுறது, உயிரை கொடுத்து வேலை சேர்த்து யாருன்னு கேட்டா எந்த பிரதிபலனும் எதிர்பாராமல் திராவிட முன்னேற்ற கழகத்தில் உழைத்துக் கொண்டிருக்கிற கோடான கோடிக்கணக்கான தொண்டர்கள், அதிலும் முக்கியமாக சமூக வலைத்தளத்தில் சோசியல் மீடியால அவங்க கஷ்டப்பட்டு கையில ஒரு இருபதாயிரம் ரூபாய் முப்பதாயிரம் ரூபாய் போன் வாங்கி வச்சுன்னு, அதுலயும் இருபதாயிரம் முப்பதாயிரம் பணம் கொடுத்து ஒன்னா வாங்க முடியலன்னா கூட என்ன சொல்றது, இஎம்ஐல போன் வாங்கி அதுல ஃபேஸ்புக் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி, இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி, அதுல வந்துட்டு பாத்தீங்கன்னா யூடியூப்பு, டெலிகிராமு, இன்னும் என்ன இருக்குது சோசியல் மீடியா அந்த அக்கௌண்ட் எல்லாம் ஓப்பன் பண்ணி அதுல பாஜகவை வெற்றி செஞ்சு திமுகவுக்காக எந்த பிரதிபலும் எதிர்பாராமல் திராவிட முன்னேற்ற கழகத்திற்காக சமூக வலைத்தளத்திலும் களத்திலும் நின்று போராடி கொண்டிருக்கான தொண்டன், அந்த தொண்டனை தான் தலைவர் தளபதி மதிக்கிறார். நானே திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமை தொண்டன் என்று தளபதி சொன்னார்ல, அந்த தொண்டன் கங்கணம் கட்டினுக்கிறான். பிஜேபி மட்டும் அவன்லாம் இங்க ஓட்டே வாங்கக்கூடாது, நீ ஜெயிக்க மாட்ட, நீ என்ன சொல்ற பாஞ்சு பர்சன்ட் இருபத்தஞ்சு பர்சன்ட் முப்பது பர்சன்ட் அதிமுக எனக்கு தான் வாக்கு வங்கி இருக்குதுன்னு சொல்லி, நீ நோட்டாக்கு கீழே பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாட்டில் என்பது அந்த நிலையில் தான் இருக்க வேண்டும் என்பதிலே திராவிட முன்னேற்ற கழகத்தின் தொண்டன், எதையும் எதிர்பாராமல் இருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தின் தொண்டன் மாநாடுகளுக்கு சென்றால் தலைவர் கலைஞரின் உயிரினும் மேலான உடன்பிறப்பே என்று தலைவர் கலைஞர் நம்மை விழிப்பாரே, தலைவர் கலைஞர் உயிரினும் மேலான உடன்பிறப்பே என்று சொல்வதை மட்டும் கேட்பதற்காக கடன் உணவு வாங்கி பொண்டாட்டியினுடைய தாலியோ அவன் கழுத்துல இருக்கிறதோ கையில இருக்கிறதோ அடமானிச்சுட்டு போறான் பார் தொண்டன், அவன் தான் இந்த இயக்கத்தின் தொண்டன், அவன் தான் முடிவு கட்டிட்டான். அந்த தொண்டர்கள், அந்த வணக்கத்துக்குரிய திராவிட முன்னேற்ற கழகத்தின் உடன்பிறப்புகள் தான் பாஜக சொல்லி முடிக்கணும்னு கங்கணம் கட்டின்னு எப்ப தேர்தல் அறிவிப்பாங்க, எப்ப வேட்பாளர் அறிவிப்பாங்க, எப்ப தேர்தல் இந்த களத்துல இந்த சங்கி பசங்க இவனுங்களை பலி, இவங்களா இந்த ஆடுங்களெல்லாம் பலி கொடுக்குறது எப்படான்னு சொல்லி திராவிட முன்னேற்ற கழகத்தின் உடன்பிறப்புகள் உங்க சோழியை முடிக்கிறதுக்கு ரெடியா இருக்கிறாங்கன்னா, இதுல இந்த அண்ணாமலை இருந்து ஊர் ஊரா போய் திமுகவினரே திமுக தோக்கடிச்சிடுவாங்க, திமுகவினரே திமுக லூசு மெட்ல என்ன பாக்கலாம் எலெக்ஷன்ல வா. இப்போ ஒன்னு சொல்லிட்டா நீ பேசுற இல்ல, திமுகவினரே திமுக தோக்க, திமுகவினர் உன் கதையை எப்படி முடிக்கிறாங்கன்னு பாரு, திமுகவினர் உன் கதையை எப்படி முடிக்கிறாங்க. திமுகவினர் மட்டும் இல்லை, திராவிட முன்னேற்ற கழகத்தோடு கூட்டணியில் இருக்கிற காங்கிரஸாக இருக்கட்டும், மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழக மன்னன் வைகோவாக இருக்கட்டும், அதே போல் விடுதலை சிறுத்தைகள் கட்சி எழுச்சி தமிழர் அண்ணன் தொல் திருமாவளவனாக இருக்கட்டும், இந்திய கம்யூனிஸ்ட், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட், கொங்கு நாடு மக்கள் முன்னேற்ற கழகமாக இருக்கட்டும், இந்திய யூனியன் முஸ்லீமுக்காக இருக்கட்டும், தமிழர் வாழ்வுரிமை கட்சியாக இருக்கட்டும், இன்னும் திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆதரிக்கக்கூடிய எல்லா இயக்கங்களும் கங்கணம் கட்டி கொண்டு ஒற்றுமையாக இருக்கிறார்கள். பாஜகவை இந்த மண்ணில வீழ்த்த வேண்டும். ஆனா பாஜக ஒண்ணு இல்லை இந்த மண்ணில இருக்கிற மாதிரி அண்ணாமலை ஒரு பாவலா காட்டுறான் தான் இருக்கிற மாதிரி. இந்த தேர்தல் தான் இதுக்கெல்லாம் முடிவு எழுதுறது. பலருடைய வாழ்க்கை இந்த தேர்தல் முடிவு செய்ய போகுது. என்ன மாதிரி சாதாரண தொண்டர்கள்லாம் நாங்கெல்லாம் இதுக்கு வாழ்க்கையிலே தேர்தலில் நிக்க போறதில்லை. ஆச்சா, என்ன பலருடைய வாழ்க்கை, நான் ஒட்டுமொத்தமாக சொல்கிறேன், பலருடைய வாழ்க்கைக்கு அரசியலுக்கு முடிவு எழுத போகிற தேர்தல் நடைபெற நாடாளுமன்ற தேர்தல். அதில் முக்கியமாக இந்த பாரதிய ஜனதா கட்சிக்கு தமிழ்நாடு தான் இன்னைக்கு நீங்க தலை தூக்கி தலையில தூக்கி வச்சு ஆடிட்டு இருக்கீங்க. அப்படியே ரங்கராஜ் பாண்டே பேசும்போது பேசுறாரு. ரங்கராஜ் பாண்டே பிரதமர் எவ்வளவு நல்ல பிரதமர், என்ன சொல்றது, பிரதமர் தங்கமானவர், தமிழ் மீது எவ்வளவு அக்கறை வச்சிருக்காரு பிரதமர். பிரதமருக்கு அவனுக்கு இருக்கிற அந்த ஒரு ஆதரவால இன்னும் கூட குறையல, ஏறிட்டு போயின்னு சொல்றது யாருன்னு கேட்டா ரங்கராஜ் பாண்டே, சாணிக்கா டிவியினுடைய ரங்கராஜ் பாண்டே. இதுக்கு முன்னால அவர் தந்தி டிவியில அவர் தான் சீஃப் எடிட்டரா நெறியாளர் இருந்தார். பல டிபேட்ல நான் கூட பேசியிருக்கேன். ரங்கராஜ் பாண்டே அப்படியே மோடியை சாணிக்கா டிவியில் அப்படியே புகழ்ந்து தள்ளுறார் அவருடைய அவங்களுடைய யூடியூப் சேனல்ல. ரங்கராஜ் பாண்டே மோடிக்கு இன்னும் செல்வாக்கு குறையில, மோடி பாருங்க அவர் யாருன்றது தமிழ்நாட்டில் இந்த எலெக்ஷன்ல காட்ட போறார். அவருடைய ஓட் பேங்க் பாருங்க. நான் என்ன சொல்றேன், காட்டுங்கடான்ற, காட்டுங்க. என்ன உங்களோட ஓட் பேங்க் என்ன, அதிமுக வர வேண்டிய ஓட்டெல்லாம் கூட மோடிக்கு போப்பது, பாஜக போப்பது. அது காரணம் அண்ணாமலையுடைய En Mann En Makkal யாத்திரை. அப்போ அவங்க திமுக சொல்ல, ஏன்னா திமுக ஓட்டு பாஜக போவாதுன்னு அவங்களுக்கு தெரியும். அந்த அளவுக்கு இன்னைக்கு அண்ணாமலை வந்து வளர்ந்துட்டாரு, அவ்வளவு ஓட்டு வாங்கி இருக்குது. இந்த பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல பார்க்கணும். இந்த பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல அண்ணாமலை வாக்கு வங்கி என்னன்னு காட்டு இந்த பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல. அதனால நீ வந்து திமுகவினரே திமுக தோக்க சொல்லுவாங்க சொல்ற இல்ல, என்ன சொல்றத பைத்தியக்காரத்தனமா நீ பேசுற பாரு. என்ன இப்போ உனக்கு மண்டி ஏறி போச்சு, கடைசியா ஊர் பூரா சுத்தி இப்ப கடைசியா ரெண்டு இடத்துல முடிக்க போற. திமுகவினர் தான் நாற்பது தொகுதிகள், புதுவை உட்பட நாற்பது தொகுதிகளை வெற்றி பெறச் செய்து திராவிட முன்னேற்ற கழகத்தின் தொண்டன் அந்த நாற்பது வெற்றிக்கனி, நாடாளுமன்றத்தின் நாற்பது வெற்றிக்கனி என்கின்ற அந்த வெற்றிக்கனியை தமிழகத்தினுடைய நிரந்தர முதல்வர் நாளை இந்த நாட்டிலே பிரதமரை உருவாக்கப் போகிற தளபதியிடத்திலும், நாளே தமிழகத்தின் விடிவெள்ளி மாண்புமிகு தமிழகத்தின் விளையாட்டுத்துறை மற்றும் இளைஞர் நலன் அமைச்சர் நமது வீட்டு பிள்ளை அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவரிடமும், புதுவை உட்பட நாற்பது திராவிட முன்னேற்ற கழகத்தின் நாடாளுமன்ற உறுப்பினர்களை கூட்டணி சேர்த்து நாற்பதை அந்த வெற்றிக்கனியை தலைவரிடத்திலும் அண்ணன் உதயாவிடத்திலும் ஒப்படைக்க போதும். அந்த வெற்றிக்கனியை தரப்போவது யார் என்று கேட்டால் யார் என்று கேட்டால் நான் கட்சியினுடைய முன்னணி தலைவர்களை சொல்லப் போவதில்லை, திமுகவின் தொண்டர்கள், உடன்பிறப்புகள் அவர்தான் களத்தில் இறங்க போகிறார்கள். ஒரு ஒரு திராவிட முன்னேற்ற கழக அண்ணாமலைக்கு சொல்ற திமுகவினர் தான் திமுக இந்த கள தேர்தலில் வந்துட்டு நாடாளுமன்ற தேர்தலில் தோக்கடிப்பாங்கன்னு சொல்ற அந்த என்ன சொல்றது, அந்த unmaturity politician, a child a child in politics, L K G boy in politics அண்ணாமலைக்கு சொல்ற என்ன சொல்றது, அந்த திமுக தொண்டன் தான் ஜெயிக்க வச்சு பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல நாற்பது தொகுதியை தளபதி ஒப்படைக்க போறாங்க. அந்த திமுக தொண்டன் தான் ஊன் சோழியை முடிக்க போறாங்க. இதுதான் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தொண்டன். டீ குடிச்சிட்டு வேலை செய்யறவன் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தொண்டன். Without any expectations our D M K cadres are, without any expectation our D M K cadres are working in this field, election field, எந்த எதிர்பார்ப்பு இல்லாம தேர்தல் களத்தில் பணியாற்றி கொண்டிருக்கும் பொழுது நீ திமுக தொண்டை முடிப்பான்ற பாரு, அதை திருப்பி அப்படியே நான் உங்ககிட்ட சொல்றேன். உன் சோழியை முடிக்க போறது யார் தெரியுமா? உன் அதை வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பேச்சாளர்கள், கட்சியின் முன்னணி தலைவர்கள், ஊடகத்தில் பேசக்கூடிய என்னுடைய அருமை நண்பர்கள், இவர்கள் இதை உனக்கு சொல்லணும். உன் இந்த முறை உன் கதையை முடிக்க போறது, டோட்டல் பாஜகவை முடிக்க போறது யாருன்னு கேட்டா பாரதிய ஜனதா கட்சியினர். சங்கிகளுக்கு சங்கருக்காமல் விடமாட்டோம், சங்கிகளுக்கு சங்கூதாமல் விடமாட்டோம், சங்கிகளுக்கு சாவமும் நடிக்காமல் விடமாட்டோம் என்று தொடர்ந்து பேசி வருகிறோம். ஆனால் உண்மையிலே சங்கிகளுக்கு முதல் சங்கூத போவது, சங்கிகளுக்கு முதல் சாவமணி அடிக்க போவது, சங்கிகளுக்கு முதல் சங்கூத போவது யார் என்று கேட்டால் சங்கிகளே. சங்கி கூட்டத்தின் தலைவன் அண்ணாமலைக்கு சங்கூத போறார்கள், சாவமணி அடிக்க போறார்கள், சங்கருக்க போகிறார்கள். அண்ணாமலைக்கு உன் கதையை முடிக்க போறதே உன் கட்சிக்காரன். அது அதை உனக்கு தெரிஞ்சிட்டு நீ மாத்தி இப்படி பிளேட்டை போடுற. திமுகவினரு தேர்தலில் திமுக தோக்கடிப்பானியோ அண்ணாமலை ಹೋಗ್ ನೀನ್ ಕೆಲಸ ನೋಡಪ್ಪ ಗುರು, ಹೋಗು. ಯಾವ ಬೆಂಗಳೂರಿಂದ ಬಂದೆ, ಯಾವ ಕರ್ನಾಟಕದಿಂದ ಬಂದೆ, ಯಾವ ಉಡುಪಿಯಿಂದ ಬಂದೆ, ಯಾವ ಮಂಗಳೂರಿಂದ ಬಂದೆ, ಯಾವ ಮಣಿಪಾಲಿಂದ ಬಂದೆ, ಅಲ್ಲಿ ಹೋಗಿ ಯಾವ್ದಾದ್ರು ಉಡುಪಿ ಹೋಟ್ಲಲ್ಲಿ ಕೆಲ್ಸಕ್ಕೆ ಸೇರ್ಕೊಂಡು ಏನೋ ಟೇಬಲ್ ಒರೆಸೋದು, ಎಂಜಿಲ್ ತಟ್ಟೆ ತೊಳೆಯೋದು, ಆ ಕೆಲಸ ಮಾಡು ಹೋಗೋ ತಮ್ಮ ಹೋಗೋ. ஒன்றும் இல்லை, அவரு ரொம்ப விரும்புகிற மொழி கன்னட மொழி, அவர்கிட்ட பேசுனேன். போ மேன், போய் எங்கன்னா உடுப்பிலையோ மணிப்பால்லையோ சிக்மங்களூர்லையோ பெங்களூர்ல போய் எதனா உடுப்பி ஹோட்டலில் போயிட்டு டேபிள் தொடைக்கிற வேலை பாரு, போலீஸ் வரல சாக்க மாட்டாங்க. என்ன உங்க கட்சிக்காரன் உன்ன முடிப்பாரு. ஆனா அத்தனை பேர் கோபமாகறான். அங்க பிஜேபி என்ன சொல்றது, அங்க பாரதிய ஜனதா கட்சின்னு ஒரு கட்சி பாம்பேல ஆரம்பிச்சாங்க, ஒரு பாம்பேல ஆரம்பிச்சாங்க. அதுக்கு திமுகக்கோ காங்கிரஸ்க்கோ மாதிரி வரலாறுலாம் கிடையாது, அது கிட்டே வர முடியாது. அந்த கட்சி ஆரம்பிச்சிருந்து அப்பப்போ ஊர்ல ஒருத்தர் ரெண்டு பேர் தான், என் குடியாரத்துல ஒரு நாலு பேர் இருந்தாங்க, அவங்களாம் இப்ப யாரும் இல்லை. இந்த மாதிரி தெரியும், வேலூர் ஒரு நாலு பேர் இருந்தாங்க, மாதனூர் ஒரு நாலு பேர் இருந்தாங்க, ஆம்பூர் ஒரு நாலு பேர் இருந்தாங்க, வாணியம்பாடி ஒரு நாலு பேர் இருந்தாங்க. எப்பவுமே முஸ்லீம்ஸ் அதிகமா இருக்கிற இடத்துல ஒரு ரெண்டு பேர் பிஜேபி இருப்பான். இது இயல்பு. முஸ்லீம்ஸ் அதிகமா இருக்கிற சென்டர்ல அவங்கெல்லாம் அங்க ஒரு ரெண்டு பேர் பிஜேபி இருப்பான். இந்த அதே மாதிரி இந்த லீடர்ஷிப் பிஜேபி யாரு என்னதான் மென்டலா இருந்தா கூட என்னதான் மென்டலா இருந்தா கூட அந்த எச் ராஜா எச் ராஜா அந்த எல்லாம் big is all bond B J P. அவங்கெல்லாம் பிஜேபி ஆரம்ப பிஜேபியா இருந்தா அவங்களாம் இருந்தாலும் சரி, இன்னைக்கெல்லாம் கவர்னரா போயிட்டாங்க ஒரு சிலர். பொன் ராதாகிருஷ்ணன், அப்புறமா ஒரு பேர் என்ன லட்சுமணனா, இல்ல லட்சுமணனா அவர் அவர் ஒண்ணு பொன்னர் பொன் பொன்னர் இருக்கார்ல காஞ்சிபுரத்தில் கன்னியாகுமரியில பொன்னர், இப்ப அவருக்கு வச்சுட்டாங்க ஆப்பு. அதனாலதான் விஜயதாரணி உள்ள கூட்டுன்னு வந்துக்கிறாங்க பொன்னர். இப்படி பாஜக இருக்கிறவங்க அதே மாதிரி பாஜக ஆரம்பத்துல இருந்து எல்லா ஊர்லயும் நாலு பேர் அஞ்சு பேர் இருந்தான் பாரு, அந்த இந்துத்துவா வெறி அப்படின்னு சொல்லி இருந்தான் பாரு. இவன் அத்தனை பேரும் இப்ப கோபமாகறான். ஏன்னு கேட்டா பூரா பேர் புது பாஜக காரெல்லாம் உள்ள வந்துட்டாங்க, இன்க்ளூடிங் அண்ணாமலை. அண்ணாமலைக்கும் பாரதிய ஜனதா கட்சிக்குமே எந்த எந்த தொடர்பு கிடையாது. அண்ணாமலைக்கும் பாஜகவுக்கும் எந்த தொடர்பு கிடையாது. பாஜகக்காக அண்ணாமலை எந்த கஷ்டப்பட்டதில்ல. நோவாம்பு நோம்பு கும்பிட்ற மாதிரி அண்ணாமலை வந்த உடனே துணைத் தலைவர், இப்ப தலைவர். அண்ணாமலை துணைத் தலைவர், இப்ப தலைவர். சோ இந்த சீனியரா இருந்தா பாருங்க பாஜக இருக்காங்க இல்ல, அவங்களெல்லாம் இந்த சின்ன பையன், தம்மா பையன், ரோட்ல பொம்பளை விடுற பையன், ரோட்ல கோலி ஆடுற பையன், இந்த ஜுஜிபி இந்த சின்ன பையன் ஒன்னாம் கிளாஸ் கூட சொல்ல முடியாது, என் நர்சரி எல்கேஜி பையன் அரசியல இவனை கொண்டு வந்து பாஜக தலைவரை போயிட்டு இந்த அண்ணாமலைக்கு பின்னால நம்மளாம் நிக்கணும், அண்ணாமலை வரும்போது நம்மளாம் டோர் திறக்கணும்ன்ற நிலைமைக்கு நம்ம வந்துட்டுமே. அதனால இந்த எலெக்ஷன்ல பாஜக தோத்து பழைய மாதிரி நோட்டாக கீழே வந்து எல்லாரும் பாஜக தமிழ்நாட்டுல காரி துப்புற நிலைமைக்கு நம்ம கொண்டு வந்துட்டா அண்ணாமலையே டெல்லியில் இருக்கிற பாஜக தூக்கணும். இப்ப என்னவோ அண்ணாமலைன்னா பெரிய பிஸ்ஸா, என்னவோ பெரிய பெரிய புடிங்கன்ற மாதிரி டெல்லிக்கு நினைச்சிட்டு இருக்கு. பிரதமர் ஆகா ஓஹோன்னு அண்ணாமலை பேசுறாரு. இந்த பாராளுமன்ற தேர்தலில் பாஜக படுதோல்வி அடைந்தா இனி அண்ணாமலை தலை தூக்க முடியாதுன்னு. எனவே பாஜக சொல்லிய பாஜகவை தொண்டனே சங்கிகளே சங்க இருக்க போறாங்க அண்ணாமலைக்கு. உன் பாஜகவை காலி பண்ண போறதே உன்னுடைய உண்மையான பாஜகவினர். இப்ப நீ எல்லாம் உண்மையான பாஜக கிடையாது. நீயா இருந்தாலும் சரி, அது அமர் பிரசாத் ரெட்டியா இருந்தாலும் சரி, இதை இங்கிருந்து அறிவாலயத்திலிருந்து கிளம்பி போகிறாங்க பாரு. V P Duraisamy, K P Ramalingam, அவர் அண்ணன் கூகாசல்லம் வந்தாரு, வந்த வேகத்துல வந்துட்டார். வேணாடாப்பா சாமி, நம்ம கடைசி காலத்துல திமுக இருக்கலான்னு. அதே மாதிரி கடைசி காலத்துல திமுக அவர் மறைந்தாரு. திமுக கொடி போத்தி தொண்டை எத்தனை போய் அவர் அழகாக பண்ணிட்டான். அது ஒரு பெரிய மரியாதை, அது ஒரு பெரிய மரியாதை. அதனால திமுக தொண்டர்களே திமுக தேர்தலில் தோக்கடிப்பாங்கன்னு சொல்லி குட்டையை குழப்புற வேலை, இந்த குறுக்கு சால் ஓட்டுற வேலை, இந்த வேலை அண்ணாமலை நீ இங்க வச்சுக்காத. என்ன சொல்றது, உன் கதையை முடிக்க போறதே யாருன்னு கேட்டா உன் கட்சிக்காரன் தான். விஜயதாரணி நீயா கூட்டின்னு வந்த பிஜேபிக்கு சொல்லு? அது டெல்லியில அந்த அம்மா கனெக்ஷன், டெல்லியில அந்த பொம்பளை கனெக்ஷன், அது இப்ப இங்க வந்துக்குது. அங்க காலகாலமா பாஜக அவர் எந்த கட்சினா கட்டும், பொன்னர் ஏற்கனவே எம்பியா இருந்தாரு, மினிஸ்டரா இருந்தாரு, என்ன சொல்றது, அவர் அங்க அவர் தான் அங்க எம்பி நிப்பாரு. அடுத்த முறை அவர் அங்க பாஜக கூட்டணியில பாஜக வேட்பாளர் அவர் நிக்க வேண்டியது. விஜயதாரணி கிட்ட போய் உனக்கு எம்பி சீட் கொடுக்குறோம், உனக்கு பெரிய முக்கியத்துவம் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி அந்த அம்மா கூட்டின்னு வந்து அங்க பாஜக தொண்டெல்லாம் கொதிச்சு போயிட்டான் கன்னியாகுமரி. ஏன்னா ஓரளவுக்கு ஓரளவுக்கு ஓஹோன்னு இல்லைன்னா கூட ஏதோ கொஞ்சம் பாஜக அங்க ஒரு எம்எல்ஏ கொடுக்குறாங்க, கொஞ்சம் பாஜக கன்னியாகுமரியில இருக்குது. அத்தனை பாஜக வெறுப்பாயிட்டான் இந்த விஜயதாரணி உள்ள போன உடனே. அந்த பொம்பளை பாஜக பேசாத பேச்சு இல்லை. மிகுந்த மரியாதைக்குரிய திருமதி அக்கா குஷ்பு சுந்தர், அவங்க மோடியை பேசாத பேச்சு இல்லை, அவங்க பாஜக பேசாத பேச்சு இல்லை. இவங்கெல்லாம் இன்னைக்கு பாஜக லீடர்ஸ். இவங்கெல்லாம் இன்னைக்கு பாஜக பாஜக ஆளுங்கெல்லாம் பாருங்க, எல்லாம் புதிய வருவு. அந்த பழைய பாஜக காரணம்லாம் தூரத்தள்ளிட்டாங்க. இன்னைக்கு இவங்க தான் பாஜக ஆதிக்கம் பண்றாங்க. இருக்கிறது நாலு பேர், நாலு பேர்ல புதுசா வந்தவன் ஆதிக்கம் பண்றான். சோ ஒட்டுமொத்த பாஜக தொண்டர்கள் உங்க மேல கோபமாகறாங்க, உன் மேல கோபமாகறாங்க, அண்ணாமலை உன் மேல கோபமாகறாங்க, உங்க கட்சி அவன் முடிக்க போறான். நீ திராவிட முன்னேற்ற கழகத்தின் தொண்டர்கள் திமுக திமுக இந்த தேர்தலை தோக்கடிப்பாங்கன்னு சொல்ற. வாயில பேட் வேர்ட்ஸ் வருது. சுச்சுவேஷன் கொஞ்சம் சரியில்லை, அதனால பேச முடியல. என்ன உண்மையுள்ள திமுக காரன், உண்மையுள்ள உணர்வு உள்ளவன் சண்டை போட்டுக்குவான், அவனுக்குள்ள அவன் சண்டை போட்டுக்குவான். ஆனா இன்னொருத்தவன்ட்ட விட்டு கொடுக்க மாட்டான்.
இன்னொருத்தங்கிட்ட விட்டு கொடுக்க மாட்டான். நான் என்ன எக்ஸாம்பிள் சொல்றேன், என் சமாச்சாரம்லாம் உனக்கு தெரியும், நீ கூட பிரஸ் மீட் என்னை பத்தி எல்லாம் பேசினேன். ஆனா இன்னொருத்தன் பேசினா நான் விட்டு கொடுக்க மாட்டேன். ஆச்சா, எந்த திமுக உண்மையானவும் உன் பக்கத்துல வந்து நிக்க மாட்டான். பாஜக காரங்கிட்ட போய் நிக்கிறத விட ஒரு கட்சி இப்ப திமுக இருந்து ஒருத்தன் பாஜக போறதை விட என்ன சொல்றது, பஸ் ஸ்டாண்ட்ல வெளியே உக்காந்து பிச்சை எடுத்து சாப்பிடலாம். கோயிலுன்னு சொன்னா கூட ஒரு புனிதமான விஷயம், சர்ச்சோ கோயிலோ மசூதியோ சொன்னா புனிதமான விஷயம். இந்த பஸ் ஸ்டாண்டு கிட்ட குப்பை இருக்கும், இன்னும் பஸ் ஸ்டாண்டு கிட்ட இந்த கவர்மெண்ட் லெட்டின் இருக்கும் இல்ல, கழுவுற கக்கூஸ் ரூம் இருக்கும் இல்ல, அரசாங்கத்தை முனிசிபாலிட்டி இது, அது வெளியே உக்காந்து பிச்சை எடுத்து சாப்பிடலாம். பாஜக கட்சிக்கு போறதை விட, இல்ல பாஜக வேலை செய்யறதை விட, ஒரு கட்சியில திமுக இருந்துன்னா பாஜக வேலை செய்யறதை விட பஸ் ஸ்டாண்ட்ல இருக்கிற கார்பரேஷன் கக்கூஸ் வெளியே உட்காந்து பிச்சை எடுத்து சாப்பிடலாம், பிச்சை எடுத்து சாப்பிடலாம். நீ திமுக கார பார்த்து அவங்க வந்து திமுக தோக்க சொன்ன போயாயோ அண்ணாமலை, உன் மோடி கதையே முடிய போதியா அரசியல்ல, உன் மோடி கதையே அரசியல்ல முடிய போதியா? இந்தியாவிலே நிலைமை மாறி நிக்குதியா? ரெண்டு நாளுக்கு முன்னால் நான் பேசினத்த இந்தியாவிலே நிலைமை மாறி நிக்குதியா? இந்தியாவிலே இந்தியா கூட்டணி வலிமை பெறுகிறது, ஸ்ட்ராங்கான் போயினே இருக்குது இந்தியா கூட்டணி. உன் கூட எவனும் கூட்டணி சேரத்துக்கே பயப்படுறான், உன் கூட கூட்டணி சேரத்துக்கு அத்தனை பேர் பயப்படுறான். நீ ஏதோ உன் டிவி, எல்லா டிவி இன்னைக்கு அதானி தான் இன்னைக்கு ஷேர், எல்லா டிவி வச்சுன்னு தமிழ்நாட்டுல முப்பத்தி ஒன்பது தொகுதி திமுக ஜெயிச்சிடும், முப்பத்தி ஒன்பது நகர மவனை பாண்டிச்சேரி சேர்த்து நாற்பது ஜெயிக்கும். என்ன சொல்றது, இந்தியா ஃபுல்லா வந்து இதுதான் ஜெயிக்கும். என்ன ஜெயிக்கும்? இந்தியா ஃபுல்லா வந்து பாரதிய ஜனதா ஜெயிச்சிடும், பிஜேபி ஜெயிச்சிடும். ராமருக்கு நம்ம கோயில் கட்டினால ஜெயிச்சிடும். ராமர் தான் உங்களை செருப்பால் அடிக்க போறாரு, ராமர் தான் உங்களை செருப்பால் அடிக்க போறாரு. இன்னைக்கு ராமர் யார் கூட்டணின்னு கேட்டா இந்தியா கூட்டணியில ராமர் இன்னைக்கு முக்கியமான ஒரு கடவுள். ராமரே இந்தியா கூட்டணி தான் இருக்கிறார். ஏற்கனவே பேசின செய்தி தான். அவர் கடவுள், நல்லதுதான் செய்வார். ராமர் கடவுள், நல்லதுதான் செய்வார், நல்ல சவகாசம் தான் பண்ணுவார். துஷ்ட சவகாசத்தை கடவுள் பண்ண மாட்டார். துஷ்ட சக்திகளை அழிப்பதற்காகத்தான் கடவுள் பல அவதாரங்களை எடுத்தான். அது நரசிம்மர் அவதாரமாக இருக்கட்டும், ஐயப்பன் அவதாரமாக இருக்கட்டும், எல்லா கடவுள் பல கடவுளை பார்த்தீங்கன்னா துஷ்டர்களை துஷ்டர்களை அழிப்பதற்கு என்ன கடவுள் அவதாரம் எடுத்து வந்து துஷ்டர் அழிப்பார். அந்த மாதிரி இந்த பாஜக என்கின்ற அரக்க கூட்டம், சங்கி கூட்டம், மதவாத கூட்டத்தை அழிப்பதற்காகத்தான் இன்றைக்கு நீ ராமர் கோயில் கட்டிக்கிற இல்ல, அந்த ராமர் தான் உன் பாஜக சங்கி பசங்களுக்கு ஆரிய கூட்டத்திற்கு முடிவுரை எழுதி உங்களை துவம்சம் பண்ண போறது. எப்படி ராவணனை வந்து ராமர் வந்து வதம் பண்ணாரோ அப்படி ராமரை வதம் பண்ண மாதிரி பாஜகவை வதம் பண்ண போறது யாருன்னு கேட்டா, ராவணனை வதம் பண்ணது எப்படி ராமர், அந்த மாதிரி பாஜகவை வதம் பண்ற போறது யாருன்னு கேட்டா ராமர் தான் வதம் பண்ண போறாரு. ராமருடைய முழு ஆசீர்வாதம், ராமருடைய முழு அருள் இந்தியா கூட்டணி மீது உண்டு. இந்தியா கூட்டணி தலைவர் மீது, குறிப்பா எங்க தலைவர் தளபதி ஸ்டாலின் வேண்டுவது, அதுவும் மிகவும் குறிப்பாக குறிப்பாக ராமருடைய முழு ஆசீர்வாதம், முழு ஆதரவு.
அவருடைய முழு அருள் யார் மேலன்னா எங்க அண்ணன் உதயநிதி ஸ்டாலின். ஏன்னா அவர் தான் சொல்லிட்டார் சனாதனத்தை ஒழிப்போன்னு சொல்லி. என் கோயில் கூட எல்லாரும் வரணும், பாப்பா மட்டும் வரணும், பாப்பான் தான் என்னுடைய சிலையை பிரதிஷ்டை பண்ணணும், பாப்பான் தான் என் கோயிலை திறக்கணும்னு சங்கராச்சாரியார் சொல்றான். அதை எதிர்த்தது யாருன்னு கேட்டா இந்த உலகத்துல உதயநிதி ஸ்டாலின் என்ற ஒரு தலைவன். எனவே என்னுடைய ஆதரவு, என்னுடைய அருள் உதயநிதிக்குத்தான் என்று ராமரே இன்னைக்கு எங்க அண்ணன் உதயநிதிக்கு அருள், திமுக அருள், இந்தியா கூட்டணிக்கு அருள். அதனால பாஜக சொல்ற ராமர் பேர் சொல்ல ஏமாற்ற முடியாது. எனவே நான் அண்ணாமலைக்கு சொல்றேன், உங்க சோழியை முடிக்க போறதே, உங்க சோழியை முடிக்க போறதே ராமர் தான். இந்த விஷயத்தை யாரும் பேச மாட்டாங்க, நான் பேசுறேன். ராமர் தான் முடிக்க போறார் உங்க விஷயத்துக்கு. உங்க சோழியை முடிக்க போறதே ராமர் தான். நீ ராமரை பேரை சொல்லி ஊரே ஏமாத்தி கடவுளை எடுத்துன்னு வந்து அரசியலா பண்றீங்கடா, அந்த ராமர் தான்டா உங்களை செருப்பால் அடிக்க போறாரு. எனவே நான் அண்ணாமலைக்கு சொல்றேன், திமுகவினர் வந்து தோக்க சொல்லுவாங்க, திமுகவினர் தோக்க சொல்லுவாங்க, நீ பேசினதுன்னு வச்சுக்கோ, என்ன என்ன சொல்றது? For every action there is an equal and opposite reaction according to the Newton's law. Annamalai, you're very very educated, you're an ex I P S police officer, you're an very very fluency in English, okay? You know that Newton's law, no? For every action there is an equal and opposite reaction. உன்னுடைய இந்த கேப் மாறி முள்ள மாறி முச்சோக்கு லக்காடித்தனமான இந்த ஆக்ஷனுக்கு திமுக தொண்டன் கொடுக்க போற ரியாக்ஷன் என்ன தெரியுமா? இந்த பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல திமுக தொண்டன் கொடுக்க போற ரியாக்ஷன், உன் சோழி அரசியல்ல முடிக்க போறாங்க. உன்னை உன்னை அப்படியே அடியோடு வேறு அறக்க போறாங்க. அதுக்கு முன்னால அதுக்கு முன்னால உன் பாஜக கார மகனே உன் கதையை முடிக்கிறான்டா. உன் பாரதிய ஜனதா கட்சி சங்கி அண்ணாமலை கதையை முடிக்கிறான், பாஜக கதையும் முடிக்கிறான். நீங்க போட்ட இந்த பிராடுத்தனமான அரசியல் தமிழ்நாட்டில் நீங்க பண்ண அத்தனை கேப் மாதிரித்தனமான அரசியல் பாஜகக்கு இந்த பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல திமுக தொண்டன், திமுக உடன்பிறப்பு முடிவுருவை முடிவுருவை எழுதுவான். உங்களுக்கு ஃபுல் ஸ்டாப் வைக்க போறது திமுக தொண்டன். அதற்கு தலைமை தாங்க போவர் நாளை தமிழகத்தின் விடிவெள்ளி மாண்புமிகு அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் என்பதை தெரிவித்துக் கொண்டு அண்ணாமலை, அதனால திமுக காரே திமுக தேர்தலில் தோக்க சொல்லுவாங்க நீ பேசுற பாரு, அந்த மாதிரி முள்ள மாதிரி முச்சோக்கி பேச்செல்லாம் பேசாத. பிரதமர் வராராம் பொதுக்கூட்டத்துக்கு, அவரே போய் தான் பேச போறாரு. ஆத்தா ஏ ஜாத்தா ஏ ஹம் சப் ஆப் அக்கௌண்ட் மே பிப்டீன் லேக்ஸ் தாலுங்கா और एक बार भारतीय जनता का पार्टी तो दिल्ली में गवर्नमेंट में बैठना है, मैं तो थर्ड टाइम प्राइम मिनिस्टर कुर्सी में बैठना है, आप तो मुझे तो थर्ड टाइम प्राइम मिनिस्टर बना तो मैं तो आप आपको ये इंडिया भारत देश को, हमारा भारत माता को, रामर मंदिर को मैं तो अदानी को अच्छा रेट में मैं तो भेजूंगा भेजूंगा। என்ன சொல்ற புரியுதா? இன்னொரு முறை என்ன நீங்க கொண்டு வாங்க, டோட்டல் இந்தியாவையும் உங்களையும் பாரத் மாதாவையும் ராமரையும் அதானிக்கு வித்துட்டு நான் எதனா ஒரு தீவுக்கு போயிடுறேன், நாசமா போங்கன்னு சொல்லிட்டு மோடி போக போறாரு. எனவே அந்த நாசமா போனவன் அந்த அண்ணாமலைக்கு என்ன முடிவு எழுத போறது பாஜகவினர். அதனால நம்ம கட்சிக்காரர் யாருன்னா அண்ணாமலை எங்கன்னா பார்த்தா ஒரு நூறு இருநூறு கொடுங்க, அந்த பிச்சைக்காரன் மாதிரி நான் பார்க்கறது பைத்தியக்காரன். ஷேவிங் கீவிங் பண்ணிக்கிட்டேன். ஓகேவா? மீண்டும் நாளை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். குடியாத்தம் குமரன்.
வாட்ஸ்அப் வழியாக இங்கிலீஷ் கஃபே மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு seven four one double eight zero nine three two four இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.